இது பார்த்தீங்களா, நைட்டு என்ன கூத்து பண்ணி வச்சுருக்கான்னு. சாப்பாடு போட்டு தந்துட்டா. நான் சாப்பிட ஆரம்பிக்கலை, எனக்கும் வயிறு பசிக்கு, சாப்பிடணும். இப்போ பாருங்கள், வெளியே பாருங்கள், மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. மழை சரியான மழை. பேக் பாருங்க, இது பக்கத்தில் பார்க்குறதுக்கு சரியாக தெரியல. பார்த்தீங்களா, வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கு மழை, அட மழை. 2 நாளைக்கு மழை இருக்குன்னு போட்டிருக்காங்க எங்கள் ஊர் சைடு. இது என்ன கதைன்னு எனக்கு தெரியல. சரி, நம்ம சாப்பிட போவோம், நம்ம வந்த வேலையை பார்ப்போம் வாங்க.
எல்லாம் சேஃப்டியாக இருங்க.
நம்ம சேஃப்டியாக உள்ளே போயிடுவோம் வாங்க. மழையிலெல்லாம் சேஃபாக இருங்க, எல்லா விஷயத்துலையும் சேஃபாக இருங்க. சாப்பிட போகிறேன், அப்பா டயர்டாகிட்டு.
இது ஒரு எச்சரிக்கை பதிவாக கூட வச்சுக்கலாம்.
இது ஒரு எச்சரிக்கை பதிவாக கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? அடுத்து சாப்பிட போகிறேன்.